ஹாய் குட்டீஸ், நீங்களாம் எந்த ஸ்கூலு? மாடர்ன் மேல்நிலைப்பள்ளி மகுடஞ்சாவடியா? சரி ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? சக்கராசனத்தில் என்ன பண்ண போகிறீங்க? சக்கராசனம் போட்டு உங்கள் கீழ்ப்பகுதியில், அதாவது உங்கள் உங்களுக்கு அடியில் நடக்க விட போகிறீங்களா? ஒரு ஆளுன்னா பிரச்சனை இல்லை, இத்தனை பேர் எப்படி ஒரே டைமில் பேலன்ஸ் பண்ண முடியுமா உங்களால்? பண்ணுவீங்களா? சரி பார்த்துடலாமா? கான்ஃபிடென்ட்டா? ஓகே, ஸ்டெப் போகலாமா? ஓகே, ஃபஸ்ட் எல்லாம் டவுன் பண்ணு. ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒன், கை கால் லாக் பண்ணிக்க. ஓகே, டூ, தூக்கிக்க. ஓகே, வாக் பண்ணுறீங்க, அப்படியே வாமா. த்ரீ, கச்சமாக வாங்க. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடி ஒன்றியத்தில் இருக்கிற இந்த அரசு மாதிரி பள்ளியில் பயிலும் இந்த மாணவ செல்வங்கள் சக்கராசனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசன பயிற்சி முறையில் தன்னுடைய பாருங்கள் பேலன்ஸ் பண்ணி நிற்கிறாங்க. அந்த வில்லு போல் உடம்பை வளைச்சி நிற்கக்குள்ள மற்ற குழந்தைங்க ஒரு ரெண்டு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே வாக் பண்ணியிருக்காங்க. ஓகே, சூப்பர், இறக்கிக்காங்க. ஓகே, அப்படியே எல்லோரும் எந்திரிச்சுக்கிட்ட வாங்க பார்க்கலாம். இப்படி வாங்க, இப்படி வாங்க, போங்க. அப்படியே அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, ஒரே இடத்துல நில்லுங்க. எப்படி உங்களுக்கு பயமா இல்லையா? சூப்பராக பண்ணீங்களா? ஓகே, எதுக்காக இதை பண்ணுறீங்க? ஓ, வேர்ல்டு ரெக்கார்டுக்காக தயாரிட்டு இருக்கீங்களா? எப்போ வேர்ல்டு ரெக்கார்டு பண்ண போகிறீங்க? மார்ச் மூணு. எதுக்காக பண்ண போகிறீங்க? ஓ, இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே வருது, அதுக்காகவா? சரி, இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே என்ன டேட் வருதுன்னு தெரியுமா? என்ன டேட்டு? ஓகே, குட், மார்ச் எட்டு. சரியா? சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு நமது இளம்பிள்ளை, சேலம் மாவட்டத்தில் இருக்கிற இளம்பிள்ளையில் இருக்கிற அரசு மேல்நிலைப் பள்ளியில் நீங்கள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண போகிறீங்க. ஓகே குட்டீஸ், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நமது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மகுடஞ்சாவடி ஒன்றியத்தில் இருக்கிற இந்த அரசு மாதிரி பள்ளி மாணவ செல்வங்கள், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் இருக்கிற அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் வர மார்ச் மூணாம் தேதி சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு உலக சாதனை நடக்குது. அந்த நிகழ்ச்சிக்காக அவங்களாம் தயாராகிட்டு இருக்காங்க. உங்களுடைய முயற்சி வெகு விரைவில் சாதனையாக மாற என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். ஜெய் ஹிந்த்.